Tube Tamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு வெளியிட்ட காணொளி சர்வதேச அரங்கில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் கடுமையான சீற்றம். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் இந்த விவகாரம் பேசப்படும். ஹமாஸிற்கு அரசியலில் இனி இடமில்லை என்று அறிவிப்பு. அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்ட எஞ்சி இருப்போருக்கு உணவு மருத்துவ உதவிகளை வழங்குவதற்கு உடன் ஏற்பாடு செய்யுங்கள் என்று செஞ்சிலுவை சங்கத்திடம் கோரிக்கை அதிர்ச்சி அடைந்திருப்பதாக தகவல். ஏமன் நாட்டினுடைய கடல் பகுதியிலே அகதிகளுடன் வந்த படகு தாழ்ந்து ஐம்பத்தி நான்கு பேர் வரை இதுவரை மரணமடைந்திருப்பதாக அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. காசாவிற்குள் ஆயிரத்தி இருநூறு லாரிகளில் உணவுப் பொருட்கள் நுழைந்திருக்கின்றன. இருபத்தி மூவாயிரம் தொன் அளவிலான உணவுப் பொருட்கள் சென்றிருக்கின்றன. இருபத்தி மூவாயிரம் தொன் உணவுப் பொருட்களை எடுக்க சென்ற இடத்தில் இருபத்தி மூன்று பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சிரியாவில் மறுபடியும் மோதல் ஆரம்பித்திருக்கின்றது. நான்கு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். உள்ளூர் கோஷ்டி மோதல் தீவிரமாக உயர்வடைந்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்த பின்னர் தினசரி எட்டு பேர் என்கின்ற அடிப்படையில் இந்தியர்கள் அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்பட்டுக் கொண்டு இருக்கின்றார்கள் என்பது புதிய செய்தியாகும். ஹமாஸ் அமைப்பு இருபத்தி நான்கு வயதுடைய இஸ்ரேலிய இளைஞர் ஒருவரை தங்களுடைய சுரங்கத்தில் வைத்து அவரை புதைக்கும் குழியை வெட்டும்படி செய்து வெளியிட்ட காணொளியில் எலும்பும் தோலுமாக அவர் இருக்கின்றார். கைதிகள் விடுதலை நடைபெறுமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பின் பிடியில் இருப்பவர்களுடைய நிலை இப்படியா இருக்கின்றது என்ற கேள்வியை சர்வதேசம் எழுப்புவதற்கு முன்னதாக ஹமாஸ் அமைப்பு இந்த வீடியோவை வெளியீடு செய்திருக்கின்றது. இந்த வீடியோ இப்பொழுது பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. எப்படி பாலஸ்தீனத்தில் குழந்தைகள் எலும்பும் தோலுமாக ஆப்பிரிக்காவில் ஏற்பட்ட பஞ்சகால குழந்தைகள் போல இருக்கின்றார்களோ அதுபோலவே இந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதைத் தொடர்ந்து பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வை கொண்டு வருவேன் என்றும் அதை முதலாவதாக சொன்னவருமாகிய அவர் இப்பொழுது கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார். இந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது ஹமாஸ் அமைப்பு என்ன செய்கின்றது என்ற கேள்வியை எழுப்பி இருக்கின்றார். ஒன்று, அழிவின் உச்சத்திலும் உச்சமான அதி தீவிரமான செயல் இது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாவது, மனிதத்தன்மையற்ற செயல்கள் என்று பல செயல்கள் இருக்கின்றன. அந்த செயல்களுக்கெல்லாம் எல்லையை தாண்டிய ஒரு செயலாக இருக்கின்றது இது என்று கூறியிருக்கின்றார். மூன்றாவதாக, இப்படியான குரூரத்தனத்தை ஹமாஸ் வெளிக்காட்டி இருக்கின்றதா என்பதை அறிந்து ஆச்சரியமடைந்தேன் என்கின்ற பொருள்பட அவருடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றது. பிரான்ஸ் மட்டுமல்ல, மேலும் பல நாடுகள் இவ்வாறான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றன. பிரான்சிய அதிபர் இது பற்றி மேலும் கூறுகின்ற பொழுது, எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையில் உலக நாடுகளெல்லாம் கூடுகின்ற இடத்தில் இந்த வீடியோ காண்பிக்கப்படும். ஹமாஸ் அமைப்பினுடைய உண்மையான நிலைப்பாடுகளை இது காட்டுவதாக இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட்கள் உருவாக வேண்டும், இரண்டும் இஸ்ரேலுக்கு இரு பக்கமாக அமைதியான ஸ்டேட்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இறுதி முடிவாக இருக்கும், இதுதான் உறுதியானது என்றும் பிரான்சிய அதிபர் கூறுகின்றார். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை கைவிட வேண்டியது உண்மைதான், இதில் மாற்று கருத்திற்கு இடமில்லை. ஹமாஸ் வரப்போகின்ற அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். அதேவேளை ஹமாஸ் அமைப்பு இவ்வளவு காலம் போராடி இதை இந்த நிலைக்கு கொண்டு வந்த தாங்கள் இதற்கு பின்னர் வரப்போகின்ற அரசியலில் பங்கு பெற்ற முடியாது என்றால் அது நீதியானது அல்ல என்று அதை சற்று முன்னர் நிராகரித்திருந்தார்கள். ஆனால் ஹமாஸ் அமைப்பு நிராகரித்தாலும் ஏற்றுக்கொண்டாலும் இந்த நிலை ஒன்றை அவர்கள் கொண்டு வரப்போகின்றார்கள் என்பதே தற்போதைய சர்வதேச தடகள சூழலாக இருக்கின்றது. மறுபுறம் பாலஸ்தீனத்தில் காயப்பட்ட மக்களை விரைவாக வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லுகின்றார்கள். நோர்வே இருபத்தி எட்டு படுகாயமடைந்தவர்களையும் அவர்களுடைய எழுபத்தி ரெண்டு பேர்களை கொண்ட குடும்பத்தினரையும் கொண்டு சென்றிருக்கின்றது. இதுபோல பிரிட்டன் பட்டினியால் மரணத்தின் விளிம்பில் கிடக்கின்ற முன்னூறு குழந்தைகளையும் அவர்களுடைய பெற்றோர் அவர்கள் இல்லாத இடத்தில் சகோதரர்களையும் ஏற்றி சென்று அவர்களை காப்பாற்ற இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இதுபோல இத்தாலியும் களமிறங்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மிக விரைவாக காசாவில் பட்டினியால் மரணிக்க இருக்கின்ற குழந்தைகளையும் பட்டினியால் மரணிக்க இருப்போரையும் காப்பாற்றுகின்ற நடவடிக்கைகளில் சர்வதேச சமுதாயம் வேகமாக இறங்கி இருக்கின்றது. இந்த நிலையில் ஆயிரத்தி இருநூறு பார வண்டிகளில் இருபத்தி மூவாயிரம் தொன் அளவிலான உணவுப் பொருட்கள் காசாவை சென்றடைந்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மற்ற தொண்டு நிறுவனங்களுக்கு இவை பிரித்து வழங்கப்பட்டிருக்கின்றன, மக்களுக்கு உடனடியாக வழங்குவதற்காக. இந்த நிலையில் உணவுப் பொருட்களை பெறச் சென்றவர்கள் மீது இஸ்ரேலிய படைகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி மூன்று பேர் மரணமடைந்து பதினைந்து பேர் வரை படுகாயமடைந்ததும் அடுத்த துயர் சம்பவமாகும். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஹமாஸ் அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற வீடியோவை பார்த்ததன் பின்னதாக தான் ஆழ்ந்த அதிர்ச்சி அடைந்திருப்பதாகவும் தங்களுடைய நாட்டு பணைய கைதிகள் இப்படித்தானா வைத்து பராமரிக்கப்படுகின்றார்கள் என்ற கேள்வியை எழுப்பிய அவர் உடனடியாக இவர்களுக்கான வைத்திய சிகிச்சை, உணவு உதவி அனைத்தையும் வழங்க வேண்டும் என்றும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் இதில் உடனடியாக தலையிட்டு ஆவண செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் இந்த காணொலியை பார்த்த பின்னர் ஒருவரை பட்டினி போட்டு இப்படியான நிலைக்கு கொண்டு சென்று அவரை மரண குழியையும் வெட்ட சொல்லுகின்ற செயலானது மன்னிக்க முடியாத காட்டுமிராண்டித்தனமான செயல் என்று வன்மையாக கண்டித்திருக்கின்றார். உடனடியாக பணைய கைதிகள் அனைவரையும் விடுதலை செய்யுங்கள் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேலும் இதே வேலையைத்தான் செய்திருக்கின்றது. இவர்கள் சுரங்கத்தில் வைத்து செய்தார்கள், அவர்கள் அரங்கத்தில் வைத்து செய்திருக்கின்றார்கள். இதற்குள் என்ன வேறுபாடு என்கின்ற விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றது. எனவே இருவரும் குற்றமளித்திருக்கின்ற காரணத்தினால் இருவரும் காசாவில் இருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று சர்வதேச சமுதாயம் சொல்லுகின்றது. இதுதான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முக்கோண மோதலாக இருக்கின்றது. இதற்கிடையில் ஏமன் நாட்டினுடைய கரை பகுதியில் அகதிகளுடன் வந்த படகொன்று மூழ்கியதில் ஐம்பத்தி நான்கு பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். இருபத்தி ஏழு உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மேலும் பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இந்த படகில் நூற்றி ஐம்பது பேர் வரை வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகமான ஆட்களை ஏற்றி வந்த இந்த படகு ஆப்பிரிக்க நாட்டில் இருக்கின்ற சோமாலியா, எத்தியோப்பியா நாட்டவர்களையும் ஆப்பிரிக்க முனைப்பகுதியில் இருக்கும் மக்களையும் ஏற்றி வந்ததாக கூறப்படுகின்றது. அளவுக்கு அதிகமான ஆட்களை ஏற்றி வந்த காரணத்தினால் கவிழ்ந்திருக்கின்றது. இது எந்த நாட்டை நோக்கி சென்றது என்பது தெரியவில்லை. இந்த நிலையில் சிரியாவில் இருக்கின்ற சுவைடா பகுதியில் மறுபடியும் மோதல் ஆரம்பித்தது. ஏற்கனவே நடைபெற்ற மோதலில் ஐநூறு பேர் வரை மரணமடைந்ததன் பின்னதாக இப்பொழுது நடைபெற்ற புதிய மோதலில் நான்கு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். உள்ளூரில் இருக்கின்ற இரண்டு ஆயுத குழுக்கள் மோதி இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஆகியதன் பின்னதாக வெளிநாட்டவர்கள் சரியான வதிவிட அனுமதி பத்திரங்கள் இல்லாவிட்டால் மேலும் குற்ற செயல்களில் ஈடுபட்டால் அவர்களை நாடு கடத்த வேண்டும் என்று கூறுகின்றார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை வரை ஏழாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் அமெரிக்காவிலிருந்து பல நாட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு இந்தியர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி மூன்று பேர் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதில் அறுநூற்றி இருபது பேர் பஞ்சாபை சேர்ந்தவர்கள், பதினேழு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். சராசரியாக ஒரு நாளைக்கு எட்டு பேர் என்கின்ற அடிப்படையில் இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுகின்றார்கள். சட்டமுரணாக அங்கு குடியேறி இருக்கின்றார்கள் என்பது முதல் காரணமாகும். இதை தவிர வேறும் பல காரணங்களினால் நாடு கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்தில் தினசரி மூன்று பேர் என்ற அளவில் இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். இப்பொழுது அது இரட்டிப்பாக உயர்வு கண்டிருக்கின்றது. அதேவேளை இந்தியா அமெரிக்கா இடையேயான வரிப்போர் இன்னமும் ஒரு சரியான தீர்விற்கு வரவில்லை. இந்தியாவிற்கு இருபத்தி ஐந்து வீதம் வரி விதித்த டொனால்ட் ட்ரம்ப் அதேவேளை சமகாலத்தில் பாகிஸ்தானுக்கு பத்து வீத வரி என்று அறிவித்திருக்கின்றார். இது இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கின்ற மோதல் நிலையில் அமெரிக்காவினுடைய பாத்திரம் பக்கச்சார்பாக இருக்கின்றது என்ற கருத்துக்களை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமையலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.